அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை மணமகள் பயோடேட்டா. ஜாதி வன்னியர், பெயர் சிவரஞ்சனி. வயது இருபத்தொம்போது, படிப்பு எம்எஸ்சி, வேலை தனியார் பள்ளி ஆசிரியர். ராசி கன்னி, நட்சத்திரம் உத்திரம், லக்கணம் கடகம். நிறம் சிகப்பு, உயரம் ஐந்து புள்ளி ஐந்து, எடை ஐந்து. தந்தை சொந்த தொழில், தாய் குடும்பத் தலைவர். உடன் பிறந்தவர் அண்ணன் ஒருவர், சொந்த வீடு, இரண்டு ஏக்கர் காடு உள்ளது. இருப்பிடம் திருவண்ணா திருவண்ணாமலை. எதிர்பார்ப்பு டிகிரி படித்த நல்ல வேலை உள்ள வசதியான மணமகன் தேவை. திருவண்ணாமலை மாவட்ட பகுதியை சேர்ந்த மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவல் அறிய குரு திருமண தகவல் மையத்தை தொடர்பு கொள்ளவும்.